ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 13/1/2026. இனிமையான குழந்தைகளே, பாபாவின் ஸ்ரீமத்துக்கு மதிப்பளிப்பது என்றால் முரளியை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. ஒவ்வொரு கட்டளையையும் கடைபிடிக்க வேண்டும். தூரத்தில் பிரம்மத்தில் இருக்கக்கூடியவரை பற்றி கவலை இருந்தது, இறைவனை பற்றி. அவர் கிடைத்து விட்டார், வேறு என்ன வேண்டும்? எதை அடைய வேண்டியிருந்ததோ அதை அடைந்தாகிவிட்டது. நினைவை ஒருபோதும் யாரும் கற்றுக் கொடுக்கவும் முடியாது. பாபா தான் கல்ப கல்பமாக வந்து கற்றுக் கொடுக்கின்றார். அவர்தான் ஞானக்கடல். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவராகவும் இருக்கின்றார். அவர் தந்தையாகவும் இருக்கின்றார், ஆசிரியராகவும் இருக்கின்றார், குருவாகவும் இருக்கின்றார். இது இப்போது ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்த பிறகு புரிந்து கொள்ளப்படுகிறது. தேவதைகளுக்குத்தான் தாமரையின் அடையாளத்தை காட்டுகிறார்கள். அனைவருக்கும் கொடுக்க முடியாது. இது ஈஸ்வரனுடைய படிப்பாகும், மனிதர்களுடையது அல்ல. இந்த படிப்பு மனிதர்களுடையதாக ஒருபோதும் இருக்க முடியாது. தந்தையும் வந்துவிட்டார், படிப்பு மற்றும் படிப்பிப்பவரும் வந்துவிட்டார், சத்கதியை வழங்கும் வள்ளலும் வந்துவிட்டார். சில வார்த்தைகளில் முழு ஞானமும் வந்துவிடுகிறது. நீங்கள் இங்கு வருவதே மீண்டும் நினைவு செய்வதற்காக ஆகும். குழந்தைகளாகிய உங்களுடைய முயற்சியில் ஆதாரப்பட்டிருக்கிறது. எல்லையற்ற தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நாம் லக்ஷ்மி நாராயணனாக ஆக வேண்டும். நாம் ஸ்ரீமத் படி இந்த பாரதத்தை மீண்டும் வந்து சொர்க்கமாக்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் பாரதத்தின் பெயரைத்தான் எடுப்பீர்கள். ஏனெனில் அந்த சமயத்தில் வேறு எந்த தர்மமும் இல்லை. முழு உலகமும் தூய்மையாகி விடுகிறது. பாபா வந்து உங்களுக்கு முழு மரத்தின் ஞானத்தை கூறுகின்றார், உங்களுக்கு நினைவூட்டுகின்றார். நீங்கள் தேவதைகளாக இருந்தீர்கள், பிறகு சத்திரியர்களாக, பிறகு வைசியர்களாக, பிறகு சூத்திரர்களாகவும் ஆனீர்கள். இப்பொழுது நீங்கள் சூத்திரனிலிருந்து பிராமணர்களாக ஆகியுள்ளீர்கள். இந்த ஹம் சோகம் என்பதன் அர்த்தத்தை பாபா எவ்வளவு சகஜமாக புரிய வைக்கின்றார். மன்மனாபவ, இதை எப்போதும் நினைவில் வைக்க வேண்டும். சக்கரம் புத்தியில் இல்லை என்றால் எப்படி சக்கரவர்த்தி ராஜாவாக ஆக முடியும்? இதில் அனைத்தும் வந்துவிடுகிறது. நேரமும் வருகிறது, வர்ணங்களும் வருகிறது, வம்சாவழியும் தலைமுறை என்பதும் வந்துவிடுகிறது. உங்களுக்கு என்னவாக ஆக வேண்டுமோ அப்படி ஆக்கிக் கொள்ளுங்கள். முயற்சியின் மூலம் எப்படி ஆக வேண்டுமோ அந்த பதவியை பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகாய விஷயங்களை பாபாவிடம் கொண்டு வராதீர்கள் என்று பாபா கூறுகின்றார்.
மன வெறுப்படைந்து விடக்கூடாது என்று அறிவுரை வழங்கிவிடுகிறார். இது ஒன்றும் என்னுடைய வேலை இல்லை. நீங்கள் எவ்வாறு உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவது என்று உங்களுக்கு வழி சொல்வது என்னுடைய ஈஸ்வரிய தொழிலாகும். உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது. இப்போது பாபா உங்களுக்கு சத்தியமான விஷயங்களை கூறுகின்றார். நல்லது. ஓம் சாந்தி. மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். ஓம் சாந்தி.